அடுத்தபடியாக நம்முடைய இந்த இணையதள நிகழ்ச்சியை சிறந்த முறையிலே ஒளிப்பதிவு செய்வார்கள். அவர்களையும் பொங்கல் விழாக்குழு ஊர் பொதுமக்கள் சார்பாக வருக வருக இருக்கிறார்கள். அவர்களையும் பொங்கல் விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வர. அண்ணே கிருஷ்ணனே வணக்கம், வந்துருங்க. ரைட், அன்போடு வரவேற்கின்றோம். பத்திரிகை நிருபர்களின் வருகையாலும் சிறப்பு இருக்கின்ற சிறியவர்கள் பெரியவர்கள் ஊர் பொதுமக்கள் அனைவரும் உங்களை அன்போடு அழைக்கின்றோம். தமிழர்கள் கொண்டாடும் தைத்திங்கள் பொங்கல் திருநாளை அனைவரும் ஒன்று சேர்ந்து நடத்துகின்ற இந்த உன்னதமான திருநாளை சிறப்பு விருந்தினர்களையும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் பொங்கல் இருக்கின்றோம். அனைவரும் எதிர்பார்த்து நம்முடைய ஆடுகளத்தில் அனல் பறக்க நடைபெற இருப்பதால் அனைத்து நல்ல உள்ளங்களை தொடர்ந்து Ilavattakal தூக்கு நிகழ்ச்சி வெகு விறுவிறுப்பாக பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு கல்வி பயில்கின்ற மாணவர்களுக்கான ஒரு இளவட்ட கல் வரக்கூடிய நேரம். எல்லாரும் கைகளை தட்டி அன்போடு வரவேற்போம். சிறுமலஞ்சி என்ற ஊரை சேர்ந்த
பார்த்து மெதுவா மெதுவா அருமை. மெதுவா மெதுவா.
ஒன்று ரெண்டு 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 மூணு ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்ற சிறுவன்
மூணு மூணு மூணு. பார்த்து மெதுவா ஆரம்பிச்சிடும். பா ரைட் வெரி குட்.
மூன்று. ஆமா, மூன்றையில கீழே இறங்கிட்டு
மெதுவா சுத்தம்.
லெவின் ஒரே முறை, ஒரே வாய்ப்பு வந்து ஒரே முறை, நழுவ விடாதீர்கள், ஒரே முறை.
ஒரே ஒரே
ஆமா, சிறுவன் எல்லாருக்கும் கல் இருக்கு, தூக்கைக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு உண்டு. தட்டு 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 தூக்க, உருட்டுறா உருட்டுறா, முடியும் முடியும், உன்னால முடியும், தூக்கு.
பார்த்து பார்த்து மெதுவா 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 மெதுவா.
எத்தனைமா? ரெண்டு ரெண்டு முடிஞ்சிருக்கு.
ரெண்டு ரெண்டு.
தாமஸ் குறிச்சிக்க. இந்தா அண்டா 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 அண்டா, அப்படிதான் அப்படிதான்.
அதான் ஆ பரவாயில்ல.
ஆதான் ரெண்டு அரை ரெண்டு அரை, ஒரே சான்ஸ் தான் தம்பி.
ரெண்டரை.
டைம் எல்லாம் கிடையாப்பா, நீ சுத்தே தான் டைம்.
ஒரு ஒரு வாய்ப்பு டைம் கிடையாது.
ரெடியா? ம், வச்சுக்க, ஸ்டாண்ட்ல நிப்பாட்டிக்க.
பார்த்து மெதுவா பார்த்து மெதுவா
அப்படிதான் உருட்டு உருட்டு உருட்டு, அப்படிதான் அப்படிதான், உருட்டு மக்களே உருட்டு மக்களே உருட்டு, சூப்பர் சூப்பர், அப்படிதான் சுத்து.
பார்த்து மெதுவா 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 மெதுவா.
உன்னால முடிஞ்ச அளவுக்கு பொறுமையா சுத்து, அப்படியே சுத்து அப்படியே சுத்து அப்படியே சுத்து.
பொறுமை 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 பொறுமை.
அப்படிதான்.
பா ரைட் வெரி குட்.
எத்தனை?
ஒன்றரை ஒன்றரை ஒன்றரை.
ஒன்றரை. பொங்கல் விழா நிகழ்ச்சிகளை பெண்ணிட்டவர்களுக்கு எல்லாரும் கைகளை தட்டி சிறப்பிப்போம்.
அருமை.
மெதுவா மெதுவா.
சூப்பர் சூப்பர். தட்டு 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 தட்டு. வச்சுக்க, ஸ்டாண்ட்ல வச்சுக்கமா, ஸ்டாண்ட்ல வச்சுக்க. சுத்து சுத்து சுத்து. தாமஸ் எங்க?
வெரி குட் வெரி குட்.
நடுவர் தாமஸ் தான்ப்பா.
அம்மா ஒண்ணு எண்ணிக்க, ஒண்ணு ஒண்ணு.
ஒண்ணு தானே? ஆ ஒண்ணு. அதான் விரு விரு விரு.
பார்த்து மெதுவா மெதுவா மெதுவா.
வா வா முடியா.
முடியாத விட்டு முடியும் உன்னால, முடியும் முடியும்.
அதான் எத்தனை
சுத்து.
முதல்ல எத்தனை? ரெண்டு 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 தம்பி ரெண்டு
ரெண்டு ரெண்டு ரெண்டு. அடுத்த இது ஒண்ணுன்னா மூணாயிரம். மூணு.
மூணு
ஆ எங்க வரல, எங்க வரல வரல.
மூணா.
ஒன்னால மூணு.
இந்த பக்கம் வரணும், இந்த பக்கம் வரணும்.
ஆ ஆ வெரி குட் வெரி குட்.
அவ்வளவு மூன்று மூணு மூணு.
மூணு மூணு மூணு.
இந்த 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 ஏ ஃபர்ஸ்ட் சைடா, ஃபர்ஸ்ட் சைடா.
ரைட்.
டா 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 டும் டும் டும்.
பத்து. ரைட்.
தூக்கு தூக்கு.
ஆ மூன்றரை.
மூன்றா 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 மூன்றா. ஒரே மூன்றா.
ரைட் ஓகே.
ஆ சரி, நாலு முறை முறை. ஆ நம்முடைய நிகழ்ச்சிக்கு அடுத்தபடியாக இங்கே வருகை தந்திருக்கிற அன்பு கைகளை நாம் அனைவருக்கும் தெரிந்த முகம் சாந்தனு ஆடுகளத்தில்
கேப்டன் எப்ப பயமா போட போட.
என்பதை கசிரியர்கள் அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம்.
பாண்டியனா கொக்கா கொக்கா பிடிக்காதே காக்கா காக்கா.
உருட்டு உருட்டு. முடியும் முடியும். சாந்தனே சாந்தனே ஒண்ணு.
ஏய் பாண்டியனா அது போட. ஒண்ணு ஒன் போடு போடு போடு.
ஆ ஒண்ணு எந்த மாதிரி இது பைபாஸ் ரெண்டு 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 மூணு மூணு மூணு.
ஒண்ணு முடியும். விட்டாத தட்டி விட்டாத விட்டாத. மூணு போடு.
போடு போடு.
கல்ல கீழே போட, நேரம் போடு.
மூணு. அடா நாலு.
மூன்று நாலு நாலு.
அதாவது நாலு. எங்க அண்ணன் பைபாஸ்ல வரான்பா.
ஏய் விட்டாத தட்டி அதான் அஞ்சு அஞ்சு தட்டு.
அஞ்சு அஞ்சு தட்டு. முன்னிலை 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 சாந்தனு முன்னிலை. ஏப்பா சாந்தனுக்கு ரசிகர்கள் கூட்டத்தை பாரு பாரு.
ஐயா அப்பா அஞ்சு அப்பா வெட்டி வெட்டி பைலா விட்டாத தூக்கு.
அதான் பாரு. ஏ அப்பா ஆறு ஆறு. விடாத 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 சாந்தனே விடாத. ஏழு ஏழு. தட்டு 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 தட்டு. ஏழு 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 முறை.
பரவாயில்ல பரவாயில்ல வெட்டிக்க.
சாந்தனே
முடியும் முடியும் முடியுங்க முடியும் முடியும் முடியும்.
எட்டு தட்டு எட்டு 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 தட்டு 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 எட்டு.
உன்னால முடியும் உன்னால முடியும். தட்டி விட்டாத. பத்து வரணும்.
புட்டு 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 புட்டு
பத்து.
ஒன்பது. எப்பா எப்ப ரெக்கார்டு பிரேக்பா, ரெக்கார்டு பிரேக்.
இது ஒண்ணு இது ஒண்ணு இது ஒண்ணு இது ஒண்ணு வந்தா பத்து.
ஒன்பது. அதான் இங்க பாரு, இங்க பாரு.
ஒன்பது இது வந்துடும். ஏ பத்து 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 பத்து.
நான் கொண்டு வர பத்து பத்து பத்து. அட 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 பத்து
Very good very good very good.
பத்து. கை கை விடு கை விடு. பத்து முறை பத்து முறை சாந்தனு பறந்துட்டாம்பா. சாந்தனுக்கு எல்லாரும் கை தரிசனம் இருப்பான்.
அருமை.
பத்து ரெண்டரை மூன்றரை என்னாச்சு?
அடுத்து பத்து.
பத்து பத்துல வந்து நிக்கி.
Very good.
அடுத்த ஆடுகளத்தில் கவினேஷ். ஆடுகளத்தில் கவினேஷ்.
மகன் என்னங்க? ரெண்டு ரெண்டு.
ரெண்டு ரெண்டு ரெண்டு
எவ்வளவு காலம் இருக்கான் பாரு பையன்.
மூணு மூணு
மூணு மூணு நாலு ஆ நாலு பத்தாவது வரை நாலு அஞ்சு அஞ்சு ஆறு ஆறு.
நாலு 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 அஞ்சு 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 ஆறு
ஏப்பா இது இது எக்ஸ்பிரஸ் ஏழு எக்ஸ்பிரஸ்.
ஏழு ஏழு ஏழு
ஆ ஏழு எட்டு ஆ ஒன்பது.
எட்டு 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 ஒன்பது ஒன்பது ஒன்பது
ஏய் விடாத விடாத. பத்து பத்து பத்து
பத்து பத்து பதினொன்று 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 முடியும்
பதினொன்னு பதினொன்னு. ஆ முன்னிலை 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 முன்னிலை. ஆ முன்னிலை. பன்னிரெண்டா பன்னிரெண்டு பன்னிரெண்டு ஆ பன்னிரெண்டு பதிமூணு.
பன்னிரெண்டு பன்னிரெண்டு பதிமூணு பதிமூணு பதிமூணு
ஏப்பா பாயிண்ட் பாயிண்ட் எக்ஸ்பிரஸ்ல இங்க தான் இருக்கு. பதிமூணா பதிமூணு.
பதிமூணு பதிமூணு பதினாலு பதினாலு
ஆ பதினாலு.
பதினாலு
ஆ பதினாலு.
போதும். அப்படியே மெதுவா மெதுவா.
அப்படியே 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 அப்படியே. அதான் அதான் அதான். பதினஞ்சு பதினஞ்சு பதினஞ்சு.
பதினஞ்சு பதினஞ்சு முடியும் உன்னால.
அஸ்வர சாங்கா இருக்கு சுத்து. பதினஞ்சு பதினஞ்சு பதினாறு பதினாறு.
பதினாறு பதினாறு
ஆ ஆ பதினாறு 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 பதினேழு பதினேழு போடு பதினேழு.
ஏய் டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி இருபது பதினேழு பதினேழு முடியும். ஏய் முடியும். இருபது இருபது
ஆ பதினேழு பதினெட்டு.
பதினெட்டு
அவன் ஒரு டார்கெட்டோட தான் வந்திருக்கான். ஆமா பதினெட்டு பதினெட்டு.
பதினெட்டு
இன்னும் பத்தொன்பது பத்தொன்பது.
பத்தொன்பது
இல்ல இல்ல அவன் டார்கெட் வேற.
பத்தொன்பது டுவெண்ட்டி டுவெண்ட்டி இருபது எடுத்துரும் இருபது எடுத்துருவாப்பா.
ஆமா அவன் டார்கெட் வேற.
மெதுவா மெதுவா.
இருபது இருபது பத்து.
இருபது இருபது வெரி குட்.
எப்பா
ஏய் கை விடு. ஏய் தண்ணி விடு.
இங்க வா இங்க வா.
வெரி குட் வெரி
கை கொடுக்கணுப்பா. ஏ ரசிகர்கள் இருக்காப்பா, கை கொடுக்கணும். அடுத்த ஏ முதல் இடத்துல இருபது, ரெண்டாவது இடத்துல பத்து. வணக்கம். அடுத்தபடியாக யாரு ஆடுகளத்தில் வின்சென்ட் தான் பையன்.
மெதுவா மெதுவா மெதுவா.
ஏய் லட்சுமணே துரசிங்கம் சார் ரெடியா வந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் நீட்டா ரெடி பண்ணுங்கண்ணா. ஆ இன்னொரு பத்து குழுவினர் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம்.
பரவாயில்ல.
நம்ம.